Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி மூணு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூற்றி இரண்டு, ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூறாயிரத்தி நானூற்றி பதினாறு, ஒரு சவரனுக்கு அறுநூற்றி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா கூடியிருக்குங்க.